அனைவருக்கும் வணக்கம். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபதாம் தேதி வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட எச்சரிக்கை. பயிற்சி காலநிலை நிலவுவதனால் தென் மாகாணம் மற்றும் மேல் மாகாணங்களிலும், மேல் மாகாணம், மத்திய மாகாணம், வடமேல் மாகாணங்களிலும் மற்றும் சப்ரகமுவ மாகாணத்திலும் ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் எச்சரிக்கப்படப்பட்டுள்ளது. அத்துடன் மேற்குறிப்பிட்ட மாகாணங்களில் சில தினங்களுக்கு தொடர்ச்சியாக பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏழாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி மழை கிடைக்கப்பெற்ற பிரதேசங்களாக மன்னார் மாவட்டம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களும், கண்டி, நுவரேலியா, பண்டாரவள பிரதேசங்களும், பதுளை மற்றும் மொனராகலை பிரதேசங்களும், ஹம்பாந்தோட்டை, மாத்தளை மற்றும் ரத்னபுர பிரதேசங்களிலும் நேற்று மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே மேற்குறிப்பிட்ட பிரதேசங்களுக்கு சுற்றுலா செல்லும் பயணிகள் சில தினங்களுக்கு சுற்றுலா பயணங்களை நிறுத்தி வைப்பது மிகச் சிறந்தது. அத்துடன் வடமாகாணத்தில் மேகமூட்டமான காலநிலை நிலவுவதுடன் சில வேளைகளில் இன்று அல்லது நாளை சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நன்றி.